வணக்கம் நண்பர்களே. இன்று சென்னை உயர்நீதிமன்றம் 9/8/2023 வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை நீதியரசர் கே. குமரேஷ் பாபு அவர்கள் தான் வழங்கியிருக்கிறாரு. இது போன்ற வழக்குகள் பல நீதிமன்றங்களில் நிலுவையில் இருக்குது. நம்மள பெரும்பாலானோர் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிற சங்கதிகள் குறித்து நம்ம வழக்கு நடத்திக்கிட்டு இருப்போம். கண்டிப்பாக இந்த வழக்கு தீர்ப்பை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக வழக்கறிஞர்களுக்கு இந்த வழக்கின் தீர்ப்பு தெரியணும். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பூர்வீக சொத்தை விற்று அதில் கிடைச்ச வருமானத்தின் மூலமாக ஒரு தொழிலை தொடங்கி அந்த தொழிலில் இருந்து என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் பேரில் வாங்கின சொத்துங்கிறதுனால இது கூட்டு குடும்ப சொத்து, அதில் எனக்கும் ஷேர் உண்டு அப்படின்னு ஒரு வழக்கை தாக்கல் செய்யும் பொழுது அந்த சங்கதிகளை எப்படி நிரூபிக்கணும் அப்படிங்கிறத இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது கூட்டு குடும்பமாக இருக்கும் பொழுது சகோதரன் பெயரிலும் தாயார் பேரிலும் மருமகள் பெயரிலும் வாங்கப்பட்ட சொத்துக்கள் கூட்டு குடும்ப சொத்துகள், கூட்டு குடும்பத்தின் வருமானத்திலிருந்து பெறப்பட்ட சொத்துக்கள். நானும் காசு கொடுத்து தான் அந்த சொத்துக்களை அவங்க பேரில் வாங்கணும், அதனால் அந்த சொத்துக்களில் எனக்கும் பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பார்ட்டிஷியன் சூட்டை போடும் பொழுது எதையெல்லாம் நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கு கீழமை நீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கும் பொழுது மொக்கையாக தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. கீழமை நீதிமன்ற தீர்ப்பு ஒரு சரியான ஒரு இஷ்யூஸ் எல்லாம் ஃப்ரேம் பண்ணாமல் ஏதோ ஏனாதானோன்னு தீர்ப்பு சொன்ன மாதிரி எனக்கு படுது. நீங்கள் வழக்கை முழுமையாக படித்து பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் மாதேஷ். பிரதிவாதிகள் 7 பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி கலையரசி, ரெண்டாவது பிரதிவாதி சத்தியபாமா, மூணாவது பிரதிவாதி முகுந்தன் மாதவன். இவங்க 3 பேரும் அம்மாவும் 2 பிள்ளைகளும். நாலாவது பிரதிவாதி பேர் அரவிந்தன். இவர் யாருன்னா அந்த வாதியினுடைய சகோதரன். அஞ்சாவது பிரதிவாதி மாலதி. இவங்க யாருன்னா அந்த நாலாவது பிரதி அரவிந்தனுடைய மனைவி. 6, 7 பிரதிவாதிகள் சுசீலாவும் மகாராணி யாருன்னா அந்த வாதியின் உடன் பிறந்த சகோதரிகள். அப்போது இந்த என்டையர் வழக்கில் கண்ட பார்ட்டிஸும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான். அவங்களுக்குள்ள தான் பிரச்சனையே நடக்குது. இப்போது அந்த வாதியான மாதேஷ் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாரு. அந்த வழக்கு பிளைண்ட்டில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எங்கள் அப்பா பேர் மாரப்ப கவுண்டர். அவருக்கு நானும் நாலாவது பிரதிவாதியான அரவிந்தனும் இறந்து போன சகோதரரான காண்டிபன் ஆகிய மூவரும் ஆண் பிள்ளைகள். இந்த வழக்கில் காட்டப்பட்டிருக்கிற ஆறாவது பிரதிவாதி சுசீலா, ஏழாவது பிரதிவாதி மகாராணி, இவங்கெல்லாம் பெண் பிள்ளைகள், அதாவது என் கூட பிறந்த சகோதரிகள். இதில் எங்கள் அண்ணனான காண்டிபன் 15/9/2009 இறந்து போனார். அவருடைய மனைவியும் குழந்தைகளும் தான் இந்த வழக்கில் கண்ட 1 முதல் 3 பிரதிவாதிகள். ஐந்தாவது பிரதிவாதி யாருன்னா என் தம்பியான நாலாவது பிரதிவாதி அரவிந்தனின் முதல் மனைவி. எங்கள் அப்பா மாரப்ப கவுண்டருக்கு குண்டுக்கல் கிராமத்தில் சர்வே எண் 211/2 அப்படிங்கிற நம்பரில் ஒரு பூர்வீக சொத்து இருந்துச்சு. அந்த பூர்வீக சொத்தை எங்கள் அப்பா அந்த சமயத்தில் மைனர்களாக இருந்த என்னையும் நாலாம் பிரதிவாதியும் கட்டுப்படுத்தி எங்கள் அண்ணன் காண்டிபனோடு சேர்ந்து பச்சையப்ப கவுண்டர் அப்படிங்கிறவருக்கு விற்றுட்டார். அப்படி விற்ற பணத்தை கொண்டு எங்கள் அப்பா புகையிலை வியாபாரம் ஆரம்பித்தார். அந்த தொழிலில் எங்கள் அப்பா கொடிகட்டி பறந்தார். அதனால் அவருக்கு புகையிலைக்காரர் அப்படிங்கிற ஒரு புனைப்பெயரும் ஏற்பட்டுச்சு. இப்படி புகையிலை வியாபாரம் செய்து எங்கள் அப்பா நல்லா பணம் சம்பாதிச்சிட்டு வந்த சூழ்நிலையில் எங்கள் அப்பா இறந்து போயிட்டார். எங்கள் அப்பா இறந்த உடனே எங்கள் அண்ணன் காண்டிபன் தான் எங்கள் அம்மாவோடு சேர்ந்து குடும்பத்தை கவனிச்சிட்டு வந்தான். குடும்ப தொழிலான புகையிலை வியாபாரம் மூலம் கிடைத்த வருமானத்தை கொண்டு 1973 எங்கள் அண்ணன் அவன் பேரில் ஒரு சொத்து வாங்கினான். இந்த இடத்துல, அந்த இடத்துல, அந்த வாங்கின இடத்துல எங்கள் அம்மாவும் எங்கள் அண்ணனும் சேர்ந்து எங்கள் அப்பா சம்பாதிச்ச பணத்தை கொண்டு ஒரு வீடை கட்டினாங்க. அந்த வீட்டில் தான் நாங்கள் அனைவருமே வசித்து வந்தோம். 6-7 பிரதிவாதிகளான என் சகோதரிகளுக்கு நல்ல முறையில் சீராட்டுகள் செஞ்சு திருமணம் செஞ்சு வச்சுட்டோம். எனக்கு 1983ஆம் ஆண்டு அன்னபூரணி அப்படிங்கிறவங்க கூட திருமணம் நடந்துச்சு. நான் அரசாங்க உத்தியோகம் பார்க்குறேன், என் மனைவியும் சம்பாதிக்கிறா. நாங்கள் சம்பாதிச்ச பணத்தை கொண்டு தான் என் சகோதரருடன் சேர்ந்து குடும்பத்தில் நடத்திட்டு வந்தோம். நானும் என் மனைவியும் சேர்ந்து தான் நாலாவது பிரதிவாதியான அரவிந்தனை இன்ஜினியருக்கு படிக்க வச்சு அவனுக்கு வேலையும் வாங்கி கொடுத்தோம். அதே போல் நானும் எங்கள் மூத்த அண்ணனான காண்டிபனும் சேர்ந்து தான் இந்த நாலாவது பிரதிவாதி என் தம்பிக்கு அஞ்சாவது பிரதிவாதியை திருமணமும் செஞ்சு வச்சோம்.
நானும் எங்கள் அண்ணன் காண்டிபனுக்கும் வந்த வருமானத்தை கொண்டு எங்கள் அம்மா பேரில் ஒரு 2 ஏக்கர் 70 சென்டை வாங்கினோம். எங்கள் அம்மாவுக்கு தனிப்பட்ட வருமானம் எதுவும் கிடையாது. நானும் எங்கள் அண்ணனும் சேர்ந்து தான் பேரளவுல எங்கள் அம்மா பேரில் ஒரு சொத்தை வாங்கினோம். அப்படி எங்கள் அம்மா பேரில் வாங்கின சொத்து தான் இந்த வழக்கில் ஒன்றாவது ஐட்ட சொத்து. ரெண்டாவது ஐட்ட சொத்து வந்து எங்கள் அண்ணன் பேரில் காண்டிபன் அவர் பேரில் வாங்கினோம். இந்த ஒன்றாவது ஐட்ட சொத்து, இந்த ரெண்டாவது ஐட்ட சொத்து, அதாவது அம்மா பேரில் இருக்கிற சொத்து, இறந்து போன அண்ணன் காண்டிபன் பேரில் இருக்கிற சொத்து கூட்டு குடும்பத்தின் வருமானத்திலிருந்து அவர்கள் பேருக்கு வாங்கப்பட்டது. மூணாவது இலக்க சொத்து யார் பேரில் இருக்குன்னா அதுவும் காண்டிபன் பேரில் தான் இருக்குது. அதுவும் கூட்டு குடும்ப சொத்தின் வருமானத்திலிருந்து தான் வாங்கப்பட்டது. அந்த இடத்துல ஆண் வாரிசுகள் நாங்களாம் சேர்ந்து ஒரு புது கூட்டு குடும்பத்தை கட்டினோம். அந்த வீட்டின் கிரக பிரவேசத்தை 23/8/2009 நடத்தினோம். இந்த சூழ்நிலையில தான் எங்கள் அண்ணன் இறந்து போனார். அவர் உயிரோடு இருக்கும்போதே சொத்துக்களை மூன்றாக பிரித்து கொடுக்கணும்னு ஸ்டெப்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தார். அதே போல் நகைகளை என் சகோதரிகளுக்கு கொடுக்கவும் அவர் ஏற்பாடு செஞ்சுட்டு இருந்தார். இந்த சூழ்நிலையில் அவர் திடீர்னு இறந்து விட்டதுனால சொத்தை பிரிக்க முடியாமல் போய்விட்டது. எங்கள் அம்மாவுக்கு 85 வயசு ஆகிட்டுது. கண் பார்வையும் போயிடுச்சு. நான் வேறு ஊரில் குடியிருந்துட்டு வர்றேன். இதை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட 1 முதல் 3 பிரதிவாதிகள் யாருன்னா இறந்து போன சகோதரன் காண்டிவனின் மனைவியும் குழந்தைகளும், நாலாவது பிரதிவாதியுடன் யாருன்னா அரவிந்தனோட கூட்டு சேர்ந்து எங்கள் அம்மாவை நைஸாக சப்ரிசாஸ் கூட்டுக்கு போய் அவர் பேருக்கு ஒரு செட்டில்மெண்ட் எழுதி வாங்கிட்டாங்க. அந்த செட்டில்மெண்ட் அடிப்படையில் நாலாவது பிரதிவாதி என் தம்பிக்கு கிடைச்ச சொத்தை அவன் அவன் பொண்டாட்டி பேருக்கு ஒரு செட்டில்மெண்ட்டை பண்ணி வச்சிட்டான். அந்த செட்டில்மெண்ட்டுகள் என்னுடைய சொத்துரிமையை வந்து கட்டுப்படுத்தாது. இந்த வழக்கு சொத்துக்களில் 5ல் 1 பாகம் எனக்கு இருக்குது. சட்டப்படி அந்த 5ல் 1 பாகம் எனக்கு பிரித்து தர அவங்க கடமைப்பட்டிருக்காங்க. ஆனால் கேட்டேன், பிரித்து தரலை. இதனால் 24/2/2013 நான் சொத்தை பிரித்து கேட்டு வக்கீல் நோட்டீஸ் விட்டேன். அந்த நோட்டீஸுக்கு அவங்க எந்த பதிலும் கொடுக்கல. அதே நேரத்தில் சொத்தை வந்து ஏலினேஷன் பண்ணவும் முயற்சி பண்ணுறாங்க. அதனால் அந்த வழக்கில் கண்ட சொத்தில் எனக்குரிய 5ல் 1 பாகத்தை பிரிக்கணும், அதே நேரத்தில் அந்த சொத்தை விற்பனையை விளங்கமாக செய்யக்கூடாதுன்னு சொல்லி இன்ஜெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறார். அப்போ சூட் ஃபார் பார்ட்டிஷன். அப்போ வாதி என்ன வழக்கு தாக்கல் செய்கிறாரு? புதிய சொத்தை விற்றாச்சு, அதுலேருந்து காசு வந்துச்சு, அந்த காசை வச்சு புகையிலை வியாபாரம் பண்ணாங்க.
அந்த வருமானத்தை கொண்டு அண்ணன் பேர்லேயும் அம்மா பேர்லேயும் சொத்துக்களை வாங்கினோம். அதுபோக அந்த சொத்துக்களை குடும்பம் நடத்துறதுக்கு நானும் தொகை கொடுத்துருக்கிறதுனால இந்த சொத்துக்கள் எல்லாமே இந்த கூட்டு குடும்ப சொத்துக்கள், அதில் எனக்கு ஒரு ஷேர் இருக்குது. அவங்க பேரில் இருக்கிறதுனாலே அது அவங்க தனிப்பட்ட சொத்து கிடையாது, இது இந்து கூட்டு குடும்ப சொத்து, அதனால் இதுலேயும் எனக்கு ஷேர் இருக்குங்கிறது வாதியினுடைய வழக்கு. இந்த வழக்கிற்கு நாலாவது பிரதிவாதி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டை 1 முதல் 3 மற்றும் 5 மற்றும் 7 பிரதிவாதிகள் அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. ஆறாவது பிரதிவாதி மட்டும் அடாப்ட் பண்ணலை. இப்போ இந்த நாலாவது பிரதிவாதி அவருடைய ஸ்டேட்மெண்ட்டில், அதாவது சகோதரன் அரவிந்தன், வாதியினுடைய சகோதரன், இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எங்கள் அப்பா மாரப்ப கவுண்டர் 1969 இறந்து போயிட்டார். மாரப்ப கவுண்டர் உயிரோடு இருக்கும்போது பூர்வீக சொத்தை 1964 பச்சையப்ப கவுண்டர் அப்படிங்கிறவருக்கு விற்றது குறித்து எங்களுக்கு எதுவும் தெரியாது. ஏன்னா அப்படி விற்பனை நடந்த சமயத்தில் நான் மைனர். மாரப்ப கவுண்டர் பூர்வீக சொத்தை விற்றதன் மூலம் கிடைத்த வருமானத்தை கொண்டு இந்த வழக்குகள் சொத்து எதுவும் வாங்கப்படலை. காண்டிவன் தான் குடும்பத்தை பார்த்துட்டு வந்தாங்கிறது உண்மை. ஆனால் வாதியும் சேர்ந்து பார்த்துட்டு வந்தார். வாதியின் பணத்தை போட்டு குடும்பத்தை நிர்வகித்து வந்தார், கவனிச்சுட்டு வந்தார் அப்படின்னு சொல்கிறது உண்மை இல்லை. மாரப்ப கவுண்டர், அதாவது எங்கள் அப்பாவுடைய கொடுமை தாங்காமல் எங்கள் அம்மா அவங்க தாயார் வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்படி போன பிறகு இறந்து போன எங்கள் அண்ணன் காண்டிபன் தான் சொத்தை பாதுகாத்துட்டு வந்தான். 1973 காண்டிபன் வந்து எங்கள் அண்ணன் வந்து அவர் சொந்த நிதியை கொண்டு ஒரு சொத்தை வாங்கினார். அந்த சொத்தில் பண்ணப்பட்டியில் கிராமத்தில் இருக்குது. அந்த சொத்தில் ஒரு வீடை கட்டினார். ஆனால் பூர்வீக சொத்தை விற்று தான் 1973 இறந்து போன எங்கள் அண்ணனான காண்டிபன் பண்ணப்பட்டியில் சொத்து வாங்கினார் அப்படின்னு வாதி சொல்கிறது வந்து பொய். அதே போல் வாதியும் இறந்து போன அண்ணனான காண்டிபன் எங்கள் அண்ணனும் சேர்ந்து தான் என்னைய பொறியாளராக படிக்க வச்சாங்க அப்படிங்கிறது உண்மையில்லை. என்னை படிக்க வச்சது உண்மையிலே இறந்து போன எங்கள் அண்ணன் தான் படித்து வச்சார். அதே போல் என் சகோதரிகளுக்கும் எங்கள் அண்ணன் காண்டிபன் தான் திருமணம் செஞ்சு வச்சார். வாதி 1983 அவரது மனைவியை காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டார். அப்படி காதல் திருமணம் செஞ்ச பிறகு அவர் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போயிட்டார். அப்படி பிரிஞ்சு போனதுக்கப்புறம் எங்களுக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் தொடர்பும் இல்லை. 1983 இந்த வாதியின் குடும்பத்துக்கும் எங்களுக்கும் எந்த டச்சும் கிடையாது. எங்கள் அண்ணன் காண்டிபன் இறந்து போனார் பார்த்தீங்களா, அவருடைய இறப்புக்கு கூட இந்த வாதி வந்து வரலை. ஆனால் வாதி எங்களோடு சேர்ந்து சொத்தை கூட்டாக அனுப்பிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு அவர் பிராதில் சொல்லியிருக்கிறது வந்து பொய். நான் போக்குவரத்து கழகத்தில் ஆரம்பத்தில் பணியில் சேர்ந்து அப்படியே படிப்படியாக ப்ரொமோஷன் ஆகி உதவி மேலாளராக பணியாற்றி வருகிறேன். 1வது லக்க சொத்து நான் என்னுடைய சுயசம்பாத்தியத்தை கொண்டு எங்கள் அம்மா பேரில் வாங்கினது. ஒன்றாவது இலக்க சொத்து இப்போவும் என்னுடைய அனுபவத்தில் தான் இருக்குது. அந்த சொத்தை தான் எங்கள் அம்மா 25/1/2010 எனக்கு செட்டில்மெண்ட்டு செஞ்சுருக்கிறாங்க. அதனால் ஒன்றாவது இலக்க சொத்து என்னுடைய தனிப்பட்ட சொத்து. அந்த சொத்தில் வாதிக்கு எந்த பாகமும் கிடையாது. அதே போல் இரண்டாவது இலக்க சொத்து அப்படிங்கிறது காண்டீபனுக்கு பாத்தியப்பட்டது, எங்கள் அண்ணனுக்கு பாத்தியப்பட்ட தனிப்பட்ட சொத்து. அதே போல் இரண்டாவது இலக்க சொத்தும் எங்கள் அண்ணனுக்கு பாத்தியப்பட்ட சொத்து. அது 1 முதல் 3 பிரதிவாதிகளுக்கு மட்டுமே பாத்தியப்பட்டது. அந்த வீட்டில் தான் 1 முதல் 3 பிரதிவாதிகள் குடியிருந்துட்டு வர்றாங்க. அந்த வீட்டின் கிரக பிரவேசத்திற்கும் கூட இந்த வாதி வந்து வரலை. மூணாவது இலக்க சொத்து வந்து அப்சல்யூட்டாக காண்டிபனுக்கு மட்டுமே பாத்தியப்பட்டது. வாதி சொல்கிறது போல் தாவா சொத்துக்கள் கூட்டு குடும்ப சொத்து இல்லை. வாதி அவருடைய மனைவியின் தூண்டுதலின் பேரில் அந்த வழக்கை தாக்கல் செஞ்சுருக்காங்க. வாதிக்கு எந்த காலத்துலேயும் 5ல் 1 பாகம் கிடையாது. அதனால் வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் ஸ்டேட்மெண்ட்டு போடுறார். இந்த வழக்கில் ஆறாவது பிரதிவாதி சகோதரி வந்து தனியாக ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. அவங்க முழுக்க முழுக்க சகோதரன் வாதிக்கு ஆதரவாக ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. நீதிமன்றம் 3 இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதி தரப்பில் 3 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. 19 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுது. பிரதிவாதிகள் தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. 18 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுது. இந்த ஆறாவது பிரதிவாதி தனியாக ஸ்டேட்மெண்ட் போட்டாங்க பார்த்தீங்களா, அவங்க விட்னஸ் பாக்ஸுக்கு வரல. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து வாதிக்கு ஆதரவாக சூட்டை டிகிரி பண்ணுறாங்க. அங்கே தான் ரொம்ப கேவலமாக இருந்துச்சு இந்த ஜட்ஜ்மெண்ட்டு. என்ன சொல்லி டிகிரி பண்ணுறாங்க அப்படின்னா, மாரப்ப கவுண்டர் பூர்வீக சொத்தை 9/7/1964 பச்சையப்ப கவுண்டருக்கு ரூபாய் 3000க்கு விற்றிருக்கார். அப்படி விற்கும் பொழுது அதில் ஒரு 1000 ரூபா கடன் தொகையை நிலுவையாக வைத்துவிட்டு 2000 ரூபாயை கேஷாக வாங்கியிருக்கார். அந்த 2000 ரூபாயை வச்சு மாரப்ப கவுண்டர் புகையிலை வியாபாரத்தை செஞ்சுருக்காரு. அப்படி அவர் புகையிலை வியாபாரம் செய்தார் என்பதையும், அந்த புகையிலை வியாபாரம் மூலமாக வருமானம் வந்தது அப்படிங்கிறதையும் வாதி தரப்புல இரண்டாவது மற்றும் மூன்றாவது சாட்சியாக சாட்சியம் அளித்திருப்பவர்கள் வந்து சாட்சியம் அளிச்சிருக்கிறாங்க. அதனால் பூர்வீக சொத்து இருந்தது என்பதும், அது விற்கப்பட்டு அதில் கிடைத்த வருமானத்தை கொண்டு புகையிலை வியாபாரம் செய்யப்பட்டது அப்படிங்கிறதையும் வாதி தெளிவாக நிரூபிச்சிருக்கிறாரு. ஒன்றாவது இலக்க சொத்து நாலாவது பிரதிவாதியின் தாயார் பேரில் வாங்கப்பட்டதாக பிரதிவாதிகள் சொல்கிறாங்க. ஆனால் நாலாவது பிரதிவாதி 1988 தான் பணியில் சேர்ந்திருக்காரு. அந்த டயத்தில் அவர் சொற்ப சம்பளம் தான் வாங்கியிருப்பார். இந்த ஒன்றாவது இலக்க சொத்தானது அதுக்கு பிறகு 1992 தான் வாங்கப்பட்டிருக்கு. அந்த சொத்தை வாங்குகிற அளவுக்கு இந்த நாலாவது பிரதிவாதிக்கு வருமானம் எதுவும் இருந்திருக்காது. அதனால் அதுவும் இந்து கூட்டு குடும்ப சொத்து தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே போல் இரண்டாவது இலக்க சொத்து வந்து 1992 காண்டிபன் பேரில் வாங்கப்பட்டிருக்கு. அவர் ஆரம்பத்தில் ஆசிரியராகத்தான் பணி சேர்ந்திருக்காரு. அந்த டயத்தில் அவருக்கு சொற்ப வருமானம் தான் இருந்திருக்கும். இந்த சொத்தை வாங்குகிற அளவுக்கு அவருக்கு வருமானம் இருந்திருக்காது. அதனால் அதுவும் பூர்வீக சொத்தையின் வருமானத்திலிருந்து வாங்கப்பட்ட சொத்தாக தான் கருத வேண்டும் அப்படின்னு விசாரணை நீதிமன்றம் சொல்லிடுறாங்க. மூணாவது இலக்க சொத்து 2007 காண்டிபன் பேரில் வாங்கப்பட்டிருக்கு. 90,000க்கு வாங்கப்பட்டிருக்கு. அதில் வீடு இருக்குது. அந்த வீடு 2008 கட்டப்பட்டிருக்கு. அந்த சொத்தை வாங்குறதுக்கும் காண்டிபனுக்கு வருமானம் இருந்திருக்காது அப்படிங்கிற எல்லாமே ஒரு யூகத்தின் அனுமானத்தின் அடிப்படையில் விசாரணை நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிடுறாங்க. இந்த தீர்ப்பை எதிர்த்து பிரதிவாதிகள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு, முதல் மேல்முறையீடு பண்ணுறாங்க. இப்போ அந்த பிரதிவாதிகள் தரப்பில் நீதிமன்றத்தில் ஆஜரான வழக்கறிஞர் முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கிறாங்கன்னா, கீழமை நீதிமன்றம் வந்து என்ன இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணணுமோ அந்த இஷ்யூஸை ஃப்ரேம் பண்ணாமலே ஒரு தீர்ப்பு அளிச்சிருக்கிறாங்க. விசாரணை நீதிமன்றம் இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணியிருக்கதே தப்பு. கீழமை நீதிமன்றத்தில் 3 இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த வழக்கில் கண்ட பிரச்சனையை தீர்ப்பதற்கான முக்கியமான வழக்கு வினாவை விசாரணை நீதிமன்றம் வணையலை. பாகப்பிரிவினை கோரியிருக்கும் சொத்துக்கள் கூட்டு குடும்ப சொத்துக்கள் அப்படின்னு வாதி கட்சி பண்ணுறாரு. அப்படியானால் விசாரணை நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்கணும்? முதல்ல இந்த வழக்கு சொத்துக்கள் இந்து கூட்டு குடும்ப சொத்துக்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு வழக்கு வினாவை வணைந்து அதை தீர்மானிச்சிருக்க வேண்டும். ஆனால் அப்படி ஒரு வழக்கெழு வினாவையே விசாரணை நீதிமன்றம் வணையலை. பூர்வீக சொத்தை 1964 மாரப்ப கவுண்டர் விற்றிருக்காரு. ஆனால் புகையிலை வியாபாரம் தொடங்குவதற்காக சொத்து விற்கப்பட்டது அப்படிங்கிறது இந்த கிரையப்பத்திரத்தில் இல்லை. அந்த கிரையப்பத்திரத்தில் சில்லறை கடனை அடைப்பதற்காகவும் குடும்ப தேவைக்காக தான் இருக்கே வெளியே புகையிலை வியாபாரம் தொடங்குவதற்காக எனக்கு பணம் தேவைப்படுவதால் நான் இந்த சொத்தை விற்கிறேன் அப்படிங்கிற வாசகம் அந்த கிரையப்பத்திரத்தில் இல்லை. மாரப்ப கவுண்டர் இறந்த பொழுது எந்த சொத்தையும் அவர் விட்டு செல்லலை. இறந்து போன காண்டிபன் வந்து ஒரு அரசு ஆசிரியர். அந்த சம்பளத்தை கொண்டு தான் அவர் 1973 சொத்தை வாங்கியிருக்கிறாரு. மாரப்ப கவுண்டர் 1964 பூர்வீக சொத்தை விற்றுவிட்ட நிலையில் அந்த தொகையை கொண்டு 1973 காண்டிபன் சொத்து வாங்கினார் அப்படிங்கிறத வந்து எப்படி ஏற்க முடியும்? இந்த இடத்துல விசாரணை நீதிமன்றம் வந்து தப்பு பண்ணுறாங்க. அதே போல் 2, 3 ஐட்ட சொத்துக்கள் 1992லையும் 2007லையும் வாங்கப்பட்டிருக்கு. நாலாவது பிரதிவாதியான அரவிந்தன் வந்து ஒரு பொறியாளர், அவரும் அரசு பணியில் இருக்கிறாரு, அவருக்கும் போதுமான வருமானம் இருக்குது. மாரப்ப கவுண்டர் புகையிலை வியாபாரம் செஞ்சார், அதன் மூலம் வருமானம் பெற்று வந்தார் அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. புகையிலை வியாபாரத்தை என்னைக்கு ஆரம்பித்தார், அதில் அவருக்கு கிடைச்ச வருமானம் என்ன, அந்த வருமானத்தை அவர் எங்கே வச்சுருந்தார் அப்படிங்கிறத வாதி ஆதாரங்களோடு நீதிமன்றத்தில் தெரிவிக்கவும் இல்லை, எந்த தகவலையும் கொடுக்கவும் இல்லை. ஒருவேளை மாரப்ப கவுண்டர் புகையிலை தொழில் பார்த்து வந்தார்னே வச்சுக்கிட்டாலும் கூட அவரது ஆண் பிள்ளைகள் தொடர்ந்து அந்த புகையிலை வியாபாரத்தை செஞ்சுட்டு வந்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் இல்லையே. ஏற்கனவே வாதி தரப்பில் விசாரிக்கப்பட்ட 2 பேரும் மாரப்ப கவுண்டர் புகையிலை வியாபாரம் சொல்லியிருக்காங்களே தவிர அவரது பிள்ளைகள் தொடர்ந்து புகையிலை வியாபாரம் செய்தார்கள் அப்படிங்கிற மாதிரி சாட்சியம் அளிக்கலை. சொத்தை பொறுத்து மாரப்ப கவுண்டரின் மனைவி நாலாவது பிரதிவாதிக்கு கொடுத்த செட்டில்மெண்ட், அதாவது ஜானகி அம்மாள், அவர் தான் மாரப்ப கவுண்டருடைய மனைவி ஜானகி அம்மாள் நாலாவது பிரதிவாதிக்கு கொடுத்த செட்டில்மெண்ட்டு, நாலாவது பிரதிவாதி அவரது மனைவியான ஐந்தாவது பிரதிவாதிக்கு கொடுத்த செட்டில்மெண்ட்டை குறித்து சேலஞ்சு பண்ணலை. அந்த 2 செட்டில்மெண்ட்டை குறித்து நலன்வாய்டுன்னு சொல்லி ஒரு பரிகாரம் கேட்கல. அதே நேரத்தில் இந்த வழக்குல கண்ட சொத்துக்கள் எல்லாமே கூட்டு குடும்ப சொத்துக்கள் அப்படின்னு டிக்ளேர் பண்ணணும்னு சொல்லி இந்த வாதி ஒரு பரிகாரம் கேட்கல. வெறுமனவே வந்து பார்ட்டிஷியன் கேட்டிருக்காரு. 1964 மாரப்ப கவுண்டர் பூர்வீக சொத்தை விற்ற பிறகு மிச்சமிருந்த சொத்து என்ன, வருமானம் என்ன அப்படிங்கிறது குறித்து எந்த ஆதாரமும் தாக்கல் செய்யலை. ஆனால் இதை எல்லையுமே கன்சிடர் பண்ணாமல் விசாரணை நீதிமன்றம் முழுமையான ஒரு இஷ்யூஸையும் ஃப்ரேம் பண்ணாமல் அனுமானத்தின் அடிப்படையில் இப்படி தான் இருக்கும், இப்படி தான் நடந்திருக்கும், வருமானம் இருந்திருக்காது அப்படிங்கிற கெஸ்ஸில் வந்து தீர்ப்பளிச்சது வந்து தப்பு. விசாரணை நீதிமன்றம் முழுமையாக தப்பு பண்ணியிருக்காங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்டே செல்லாது, அதனால் நீங்கள் அப்பீல் அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் வாதாடுறாரு. இந்த வாதி மாதேச தரப்பில் ஆதரவான வழக்கினை கீழமை நீதிமன்றத்தில் என்ன வாதம் வச்சாங்களோ அதே தான் வைக்காங்க. பூர்வீக சொத்து, புகையிலை வியாபாரம், வருமானம் வந்துச்சு, வாங்கினாங்க போனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இறுதியாக ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கை வாதி பார்ட்டிஷியன் கேட்டு தாக்கல் செஞ்சுருக்கிறாரு. வழக்கு சொத்துக்கள் எல்லாமே கூட்டு குடும்ப சொத்துக்கள் அப்படிங்கிறது வாதியின் வழக்கு. ஆனால் பிரதிவாதிகள் அதை முழுமையாக மறுக்கிறாங்க. மறுத்து இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் எல்லாமே எங்கள் தனிப்பட்ட சொத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. விசாரணை நீதிமன்றம் கீழமை நீதிமன்றத்தில் 3 இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த வழக்கு சொத்துக்கள் கூட்டு குடும்ப சொத்துக்களா இல்லையா அப்படிங்கிற முக்கிய வழக்கல் வினாவை விசாரணை நீதிமன்றம் வணையலை. வழக்கு சொத்துக்கள் கூட்டு குடும்ப சொத்துகள் அப்படின்னு சொல்லி அதில் வாதி பாகம் கேட்டால் கூட்டு குடும்பத்தின் நிதியிலிருந்து இந்த சொத்து வாங்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கு முதல்ல ஆதாரம் இருக்கணும். அப்படி எந்த ஆதாரத்தையும் தாக்கல் செய்யலை. அதே நேரத்தில் இந்த வாதி நானும் என் மனைவியும் சேர்ந்து சம்பாதித்து குடும்பத்தை நடத்திட்டு வந்தோம், நாலாவது பிரதி அரவிந்தனை நாங்கள் தான் படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்தோம்னு கதைகளை சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த கதைகளுக்கும் எந்த ஆதாரமும் கொடுக்கல. குடும்ப நிதியிலிருந்து நாங்கள் உதவணும் அப்படின்னாச்சுன்னா எவ்வளவு பணம் கொடுத்தீங்க, உங்கள் பங்களிப்பு எப்படி, நீங்கள் எவ்வளோ பணம் செலவு பண்ணீங்க அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. அதே நேரத்தில் சொத்துக்கள் வாங்குறதுக்கு நீங்கள் பணம் கொடுத்தீங்களா இல்லையா அப்படிங்கிறதுக்கும் எந்த ஆதாரமும் இல்லை. அதனால் சிங்கிள் டாக்குமெண்ட்டு கிடையாது. இந்த வழக்கு சொத்துக்களை வாங்குவதற்கு முன்பாகவே காண்டிபனும் சரி நாலாவது பிரதி அரவிந்தனும் சரி அரசு பணியில் இருக்கிறாங்க. அப்போ அவங்க அரசு பணியில் இருப்பதனால ஒரு சொத்தை வாங்குவதற்கான நிதி நிலைமைங்கிறது நிச்சயமாக அவங்களுக்கு இருக்கும். ஆனால் விசாரணை நீதிமன்றம் மேம்போக்காக அந்த சொத்துக்கள் எல்லாமே கூட்டு குடும்ப சொத்துக்கள் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி தீர்ப்பளிச்சிருக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லி அப்பீலை அலோவ் பண்ணி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ அந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்? இந்த வழக்கு ரொம்ப சிம்பிளாக என்ன சொல்லுதுன்னா, இந்த வாதி மாதேசும் ஆசிரியராக வேலை பார்க்குறார், அவர் மனைவியும் அரசு ஆசிரியராக வேலை பார்க்குறாங்க. ஆனால் இந்த வாதியும் ஒரு மனைவியும் நிச்சயமாக அரசு பணியில் இருப்பதனால சொத்துக்கள் வாங்கியிருப்பாங்க. அந்த சொத்துக்கள் எதையும் இந்த வழக்கில் முதல்ல சேர்க்கலை. அதையும் இந்த பிரதிவாதிகள் எதுவும் கேள்வி எழுப்பின மாதிரி தெரியலை. ஆனால் தன்னுடைய சகோதரர்கள் பெயரிலும் தன்னுடைய தாயார் பெயரிலும் உள்ள சொத்துக்கள் கூட்டு குடும்ப சொத்துக்கள் அப்படின்னு சொல்லி வழக்கை தாக்கல் செய்கிறார். அப்போது பிறர் குடும்ப உறுப்பினர்கள் பெயரில் இருக்கும் சொத்தானது கூட்டு குடும்ப சொத்து அப்படின்னு முதல்ல நிரூபிக்கணும்னா முதல்ல கூட்டு குடும்பத்துக்கு சொத்து இருந்துச்சு, மூதாதையர் சொத்துலிருந்து வருமானம் வந்துச்சு, பூர்வீகத்துக்கு ஒரு கரு இருந்தது, அப்படி ஒரு மூலதனம் இருந்துச்சு அப்படிங்கிறத நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும். மாரப்ப கவுண்டர் ஒரு சர்வே நம்பரில் கண்ட சொத்தை வித்துடுறாரு, 3000 ரூபாய்க்கு வித்துடுறாரு. அதில் 1000 ரூபா கடனுக்கு போக 2000 ரூபாய் வாங்கிடுறாரு. 2000 வாங்கி புகையிலை வியாபாரம் செஞ்சுட்டு வந்துடுறாரு. அப்படி புகையிலை வியாபாரம் செய்ததன் மூலமாக சொத்து வாங்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கு எந்த டாக்குமெண்ட்டும் இல்லை. ஏன்னா அவர் செத்த பிறகு தான் காண்டிபன் வந்து சொத்து வாங்குறார். அவர் இறந்த பிறகு தான் தாயார் ஜானகி அம்மாள் பேரில் சொத்து வாங்கப்படுது. அப்போ புகையிலை வியாபாரம் செய்து பெருமளவில் சம்பாதிச்சார் அப்படின்னா நிச்சயமாக அவர் உயிரோடு இருக்கும்போதே காண்டிபன் பேர்லேயோ அல்லது மனைவி ஜானகி அம்மாள் பேர்லேயோ சொத்துக்களை வாங்கியிருக்கணும். அவர் இறக்குற வரைக்கும் எந்த சொத்துக்களையும் வாங்கலை. இறக்குற வரைக்கும் அவர் சம்பாதிச்சு எவ்வளவு பணம் பேலன்ஸ் வச்சுருந்தார் அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் இல்லை.
அப்போது ஒரு குடும்ப பெயர்களில், குடும்ப உறுப்பினர்கள் பெயரில் வாங்கப்படும் சொத்தானது கூட்டு குடும்ப சொத்தாக கருதப்பட வேண்டுமானால் முதல்ல பூர்வீக சொத்துன்னு இருந்திருக்கணும், அல்லது பூர்வீக தொழில் இருந்திருக்கணும். அந்த தொழில் மூலமாக வருமானம் வந்தது அப்படிங்கிறத நிரூபிக்கணும். எல்லாருமே சேர்ந்து ஒன்றாக தான் இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஆதாரம் வேணும். அப்படி ஆதாரம் எதுவும் இல்லாத பட்சத்தில் குடும்ப உறுப்பினர்கள் பேரிலும் இருக்கும் சொத்துக்களை கூட்டு குடும்ப சொத்தாக கருத முடியாது அப்படிங்கிறத தான் இந்த தீர்ப்பு பேசுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் படித்து பாருங்கள். நம்மள பெரும்பாலானோருக்கு இந்த தீர்ப்பு கட்டாயமாக பயன்படும். நன்றி.